ஓம் நம சிவாய ஓம். ஓம் நான்கு திசையும் எட்டு திக்கும் 16 கோணமும் 24 புவனமும் அதன் தல தல மகாதல பாதாள லோகமும் மத்திந்திர மற்றவர்கள் இவர்கள் கிட்ட கட்டு கட்ட கை கொடாமல் காலாடாமல் என் முன்னே வரவிடாமல் என்னுடைய மந்திரம் சொல்லி கட்டினேன் கட்டினேன் பிரம்மருத்ரனின் பாதத்தினால் கட்டினேன். நம சிவாய ஓம். மாந்திரீகத்தில் சூனியம் வைப்பது இப்படி தான். இந்த மாந்திரீகத்தில் சூனியம் வைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த சூனியம் வைத்தாங்களன்னா இந்த சூனியம் வைக்கிறதுனால ஒரு சில பிரச்சனைகள் வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாபாரம் நடத்த முடியாது, ஒரு பிஸ்னஸ் பண்ணால் அது பண்ண முடியாது, ஒரு கடை வச்சா அந்த கடை ஓடாது. ஏன் அது மட்டும் இல்லாமல் கையில் காசு பணம் தங்காது, வீட்டில் தினசரி பிரச்சனை, சண்டை சச்சரவு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். சேர்ந்து இருக்கிற யாராக இருந்தாலும் பிரிஞ்சிருவாங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க, ஊரை விட்டும் போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நோயால் பல வகையான பிரச்சனை இருக்கும், கை கால் வெல்றது. அது மட்டும் இல்லாத ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வீட்டில் உடம்பு சரியில்லாமல் படுக்கிறது, குழந்தைங்களா இருந்தால் தினசரி அழுதுகிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஆடு மாடு கோழி இந்த மாதிரி இருந்தால் தன்னால் நோய்வாய்ப்பட்டு செத்து போயிடும். இதெல்லாம் கேட்டிங்கன்னா மாந்திரிகத்தில் சூனியம் வைக்கிறது தான். உங்கள் எதிரிங்க செய்யலாம், உங்கள் பகையாளிங்க செய்யலாம், நீண்ட நாள் அதாவது உங்களை விரட்டிட்டு இருக்கிற உங்கள் எதிரிங்களும் செய்யலாம். அதை எப்படி செய்வாங்க, அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றதுன்றதை தான் இப்போ நான் சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கு முதல்ல இந்த மாதிரி சக்கரத்தை போட்டுக்கணும். இந்த சக்கரத்தை சுற்றி ஓம் நம சிவாயான்னு முதல்ல எழுதிக்கணும். நம்ம எந்த சக்கரம் போட்டாலும் நம சிவாயான்றதை எழுதிக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் எப்படி செய்வாங்கன்னு கேட்டிங்களன்னா, இந்த சக்கரத்தில் அதாவது யாருக்கு இப்போது நோயாலையும் கடனாலையும் வியாபாரம் நடத்த முடியாதையும் பிஸ்னஸ் பண்ண முடியாது இந்த மாதிரி சிக்கல் இருக்கிறவங்களுக்கு செய்திருக்கிறது அந்த சூனியம். இந்த சூனியத்தை இப்படி தான் செய்வாங்க, சரிங்களா? அவங்களோட பேர் இந்த சக்கரத்தில் எழுதிக்குவாங்க, கீழே அவங்க அம்மாவோட பேர் எழுதிக்குவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மஞ்சள் குங்குமத்தால் இந்த சக்கரத்தை அலங்கரிக்குவாங்க. பாருங்க, இந்த மாதிரி மஞ்சள் குங்குமத்தால் அலங்கரிக்கணும்.
இந்த மாதிரி மஞ்சள் குங்குமத்தால் அலங்கரிச்சுட்டு இதுக்கு ஒரு பூஜை விதிமுறை இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி போட்டுருவாங்க. இந்த மாதிரி போட்டு இதுக்கு தேவையானதுன்னு கேட்டிங்களான்னா, அதாவது உங்களுக்கு சூனியம் வச்சு உங்களுக்கு பல வகையான பாதிப்புங்களை கொடுத்துருப்பாங்க. அதுக்கு முதல்ல உங்களோட ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க. உங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு உங்கள் ஃபோட்டோ பின்னாடி உங்களோட பேர் எழுதிக்குவாங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா நம்ம இங்கே சக்கரம் போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சக்கரத்தை இந்த மாதிரி முட்டைக்குள்ளே போட்டுருவாங்க. பின்னாடி பக்கமாக உங்களோட பேர் எழுதிக்குவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி 3 முட்டை, இந்த 3 முட்டையும் இப்படி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் இந்த சக்கரத்துலேயே உங்களோட ஃபோட்டோ வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்களான்னா 3 முட்டை, 4 எலுமிச்சை பழம். இந்த 4 எலுமிச்சை பழத்தையும் இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் கேட்டிங்களான்னா 2 தாயத்து. இந்த 2 தாயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இருக்கிற இடம், உங்களோட பேர், உங்களோட அம்மா பேர் எழுதி இந்த மாதிரி 2 தாயத்துலேயும் அடிச்சுக்குவாங்க. உங்களோட பேர், அட்ரஸ்ஸு, உங்கள் பேரெல்லாம் போட்டு இந்த மாதிரி தாயத்தை அடிச்சுக்குவாங்க. இந்த தாயத்தையும் இணைச்சி இந்த மாதிரி ஆணியை வச்சு பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்து இணைச்சி கட்டிடுவாங்க. சரிங்களா? கட்டிட்டு உங்களோட ஃபோட்டோ, உங்கள் சம்மந்தப்பட்ட பொருள், அதாவது உங்களோட துணி இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் ஃபோட்டோ அதோடு சேர்த்து இந்த சக்கரத்தில் வச்சுருவாங்க. இது வச்சுட்டு இந்த மாதிரி மண் பாத்திரத்தை எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி மண் பாத்திரத்தை எடுத்துகிட்டு ஆணாக இருந்தால் ஆண் உருவம், ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், யாருக்கு இந்த பாதிப்பு இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு மயானத்தோட சாம்பல் எடுத்து இந்த மாதிரி உருவத்தை செய்திருவாங்க. சரிங்களா? ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த மாதிரி உருவத்தை செய்துட்டு இந்த மண் பாத்திரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்களான்னா, இந்த இணைச்சி கட்டியிருக்கிறோம் பார்த்தீங்களா தாயத்து, அதாவது உங்கள் பேர், உங்கள் அம்மா பேர், நீங்கள் இருக்கிற இடம் எழுதி போட்டு இந்த தாயத்தை அடிச்சிருக்கிறாங்க, அதையும் இந்த பொம்மை மேலே வச்சுருவாங்க. உங்களோட ஃபோட்டோ, உங்கள் சம்மந்தப்பட்ட பொருள், அதாவது ரொம்ப நெருங்கிய சொந்தமாக இருந்தால் அவங்களுக்கு அவங்க பாதகத்தை செய்கிறாங்கன்னு கேட்டிங்களான்னா உங்களோட ஃபோட்டோ, தலைமுடி, காலடி மண், துணி அதெல்லாம் அவங்களால ஈஸியாக எடுக்க முடியும். சரிங்களா? இந்த பொம்மைக்கு மேலே போட்டுருவாங்க உங்களோட சம்மந்தப்பட்ட பொருளெல்லாம். இதோடு சேர்த்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்களன்னா, மயானத்தில் எரிமேடையில் உக்காந்து தெற்கு பக்கமாக பார்த்த மாதிரி இந்த சக்கரத்தையும் போட்டு இந்த மாதிரி பொம்மையும் செய்துட்டு மண் பாத்திரத்தில் இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு உங்களோட பேர் எழுதிட்டு தாயத்து, உங்கள் சம்மந்தப்பட்ட பொருள், ஃபோட்டோ, காலடி மண், தலைமுடி, துணி, இதை எல்லாத்தையும் போட்டுட்டு 1008 ஊரு போட்டு மந்திரத்தை சொல்லுவாங்க தெற்கு பக்கமாக. அது எப்போ எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டிங்களா, சனிக்கிழமை, அப்படி இல்லை கேட்டிங்களா செவ்வாய்க்கிழமை, அமாவாசை அன்னைக்கு, பௌர்ணமி அன்னைக்கு இந்த மாதிரி செய்வாங்க. சரிங்களா? அந்த எரி மேடையில் இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு பூஜை போடுவாங்க. அவல், பொரி, கடலை, சுருட்டு, சாராயம், அதோடு சேர்த்து ரத்த சாதம், கறி விருந்தோட படையல் போடுவாங்க. சரிங்களா? அது எல்லாத்தையும் கறி விருந்துன்னு கேட்டிங்களா, ரத்த சாதம், சுருட்டு, சாராயம், முட்டை, இது எல்லாம் வச்சுட்டு கற்பூரம், வத்தி, சூடம் இதையும் சேர்த்து வச்சுட்டு 1008 ஊரு போட்டு மந்திரத்தை சொல்லி தீப தூபம் காமிச்சு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, 1008 ஊரு போட்டு மந்திரத்தை சொல்லுவாங்க. அந்த மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த எலுமிச்சை பழத்தை வந்துட்டு 4 எலுமிச்சை பழத்தை 4 எரிமேடையிலையும் பலி கொடுத்துருவாங்க.
சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த 3 முட்டையும் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மண் பாத்திரத்தில், அதாவது உங்கள் உருவத்தை செஞ்சு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த தாயத்தை எடுத்துட்டு இந்த பொம்மையோடு சேர்த்து எட்டி குச்சி, எருக்கங்குச்சி, சாம்பிராணி, வெண்கடுகு, அது மட்டும் இல்லாமல் வேப்ப எண்ணெய், கற்பூரம் நிறைய போட்டு அந்த எரிமேடையிலே வச்சு கொளுத்திட்டு எரிமேடையிலே இதை தூக்கி போட்டு உடச்சிட்டு இந்த தாயத்தை என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாக வெட்டி எரிமேடையிலே போட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி போட்டு வந்தால் போதும். அவங்க எந்த, அதாவது நீங்கள் உங்களுக்கு நோய் வரணும், அப்படி இல்லை கடனால் இருக்கணும், நிறைய பிரச்சனை, உங்களுக்கு எவ்வளோ பாதகத்தை உருவாக்க முடியுமோ அந்த மாதிரி பாதகத்தை உருவாக்குவாங்க. இந்த மாதிரி செய்து தான் உங்களுக்கு சூனியம் வைப்பாங்க. சரிங்களா? சூனியம் வைக்கிறது மட்டும் இல்லை, ஏவல், பில்லி, சூனியம் எது செய்தாலும் இதுலேருந்து மீண்டு வர்றது எப்படின்றத நான் இன்னொரு பதிவில் சொல்கிறேன். நம சிவாய.